நீங்கள் செல்லும் பொழுது ஒரு நாளாவது பூனை குறுக்கே போயிருக்கா? இதை ஏன் கெட்ட சகுனம் என்று கூறுகிறார்கள் தெரியுமா? ஒரு காலையில் வீட்டிலிருந்து வெளியே செல்ல நினைத்த போது வழியை மறித்து கருப்பு பூனை ஓடி சென்று விட்டால் இப்போது வேலையெல்லாம் நடக்காது, வழக்குகள் தடங்கலாகும் என்று சிலர் முகத்தை சுருக்கிக் கொண்டு வீட்டுக்குள்ளேயே திரும்பி விடுவார்கள். அதே போல வீட்டு வாசலில் எலுமிச்சை மிளகாய் தொங்கி இருக்கிறது என்றால் திருஷ்டி விட்டாச்சு, இனி நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு மனதை உற்சாகப்படுத்துவார்கள். இதே போல கண் துடித்தால் நாளை ஒரு பெரிய விஷயம் நடக்கும் என்று எதிர்பார்ப்பார்கள். இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இப்படி வித்தியாசமான நம்பிக்கைகள் நிறைய இருக்கின்றன. சில நம்பிக்கைகள் நம்மை நம்ப வைத்து விட்டதால் பின்பற்றுகிறோம். மாலையில் வீட்டை கூட்டினால் தரித்திரம் வரும். ஒரு ரூபாயை கூட சேர்த்து பரிசு கொடுக்க வேண்டும். கண்ணாடி உடைந்தால் 7 வருடம் கெட்ட நேரம் வரும். அரசமரம் அருகே இரவில் செல்லக்கூடாது என்பவையெல்லாம் நம்மை பாதித்துவிட்ட பழைய நம்பிக்கைகள் தான். ஆனால் இவை எப்போது தொடங்கின, ஏன் இவை உருவானது, உண்மையில் இவை எவ்வளவு சரி என்ற கேள்விகளுக்கு பதில் தேட வேண்டிய நேரம் இதுதான். இப்போது இந்தியாவில் மக்கள் அதிகமாக பின்பற்றும் 7 முக்கியமான மூட நம்பிக்கைகள் மற்றும் அவை உருவான பின்னணிகளை சுவாரஸ்யமாக பார்ப்போம். இது பலருக்கு தினமும் நடக்கும் ஒரு சாதாரண சம்பவம். ஆனாலும் அதே சமயம் இது ஒரு திடுக்கிடும் மூட நம்பிக்கையாக மாறிவிடுகிறது. பண்டைய எகிப்தில் கருப்பு பூனை கெட்ட சக்தியின் அடையாளம் என்று கருதப்பட்டதுதான் இப்போது உலகமெங்கும் புழங்கும் நம்பிக்கையாகிவிட்டது. இந்தியாவில் கருப்பு நிறம் சனியின் அடையாளமாக இருப்பதால் கூட இது இன்னும் பலரை நம்ப வைக்கிறது. ஆனால் பூனை என்ன செய்ய போகிறது? அது தன் வேலையை பார்த்து செல்லும் ஒரு உயிரே. அதனால் நம் வாழ்வில் ஏதாவது நடக்க வேண்டுமானால் அது நம் செயல்களால் மட்டுமே நடக்கும் என்பதை நம்புவோம். திருமணம், பிறந்த நாள், விசேஷ நிகழ்ச்சிகளில் நாம் பரிசளிக்கும் போது 100 என்று கொடுக்காமல் 101 என்று ஒரு ரூபாய் கூட சேர்த்து கொடுப்பது வழக்கம். இது நிறைவில் முடிந்து விடாமல் தொடர வேண்டும் என்ற நம்பிக்கையின் அடையாளம். இந்த ஒரு ரூபாய்க்கு பொருளாதார மதிப்பு அதிகம் இல்லை என்றாலும் அதன் பின்புலத்தில் உள்ள ஆசிர்வாதம், தொடர்ச்சி, நிறைவை பற்றிய எண்ணம் தான் முக்கியம். இது பல வீடுகளில் கூட வெறித்தனமாக கடைபிடிக்கப்படும் நம்பிக்கை. ஆனால் உண்மையில் இது அறிவியலுக்கு நெருக்கமாக உள்ளது. மாலையில் வெளிச்சம் குறைவாக இருப்பதால் தேவையான பொருட்கள் தவறுதலாக கழிவுகளுடன் போய்விடக்கூடும் என்பதையே மக்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றனர். இதனை தரித்திரத்தின் அடையாளம் என்று கொள்ளாமல் கவனமாக செயல்பட வேண்டிய நேரம் என்பதாகவே பார்க்கலாம். கடைகளில் வாசலில் தொங்கும் எலுமிச்சை மிளகாய்கள் நம் பார்வையில் பசுமையாகவும் சுவையாகவும் தோன்றினாலும் இது துரதிருஷ்ட சக்திகளை விரட்டும் சின்னம் என்ற நம்பிக்கை பலரிடம் உள்ளது. உண்மையில் இது வணிக வெற்றிக்காக ஒரு உறுதியை ஏற்படுத்தும் தன்னம்பிக்கையின் அடையாளம்தான். ஆனால் இதை பிராணவாயுவை தடுக்கும் பாதுகாப்பு என்று சிலர் எடுத்து சொல்லுவது முற்றிலும் காரணமில்லாத ஒன்று. வலது கண் துடித்தால் ஆண்களுக்கு நல்லது, இடது கண் துடித்தால் பெண்களுக்கு நல்லது என்ற நம்பிக்கையை இன்று வரை பலர் நம்புகின்றனர். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் உங்களது உடல் நிலைதான். கண் சோர்வு, தூக்கமின்மை, அழுத்தம் போன்றவை உங்கள் கண்களை தானாகவே அசைக்க செய்கின்றன. அதனை எதிர்காலத்தின் முன்னறிவிப்பாக புரிந்து கொள்வது தவறானது.
பண்டைய ரோம பேரரசில் தொடங்கிய இந்த நம்பிக்கை கண்ணாடியின் மதிப்பு அதிகமாக இருந்த காலத்தில் உருவானது. ஒருவரின் பிரதிபலிப்பு அவரின் ஆன்மாவை குறிக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். ஆனால் இன்றைக்கு கண்ணாடி உடைந்ததற்காக 7 வருடம் துன்பம் அனுபவிக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது பலரையும் பயமுறுத்தும் நம்பிக்கை. பேய்கள் இருக்கின்றனவா என்று கதைகள் பரவலாகவே இருக்கின்றன. ஆனால் உண்மையில் இரவில் ஒளிச்சேர்க்கை நடைபெறாததால் மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. அந்த வாயுவை அதிகமாக சுவாசித்தால் திடீரென சிரமம் ஏற்படலாம் என்பதே உண்மை. இதை உயிருக்கு ஆபத்தான பேய்கதையாக்கி வெறும் மூட நம்பிக்கையாகவே மாறியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.